I'm <speaking in foreign language> குடிமை மனையாட்டியும் பொது திருப்புகள் வெற்றி வேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் குடிமை மனையாட்டியும் அடிமையொடு கூட்டமும் குலமும் இருமாப்பும் இகுதியான கொடிய பெரு வாழ்க்கையில் இனிய பொருள் ஈட்டியே குருடுபடு மோட்டனே உடல் வீழில் அடைவு உடை விடாச்சிறு பழையதுனி போர்த்தியே அரிட சுடுகாட்டிடை இடுகாயம் அழியும் அளவாட்டில் உன் அமலமல மாப்பத அருணச்சரண ஆஸ்பதம் அருள்வாயே அடியினொடு மாத்தரு மொளமொழ மொழ ஆச்சன அலறிவிழ வேர்குல முடுசாயே அவுணர் படைதோற்பிழ அறுவறைகள் ஆற்பிழ அயில் அழகு சேப்பிழ மறைனாலும் உடையமுனி ஆழ்பட முடுகவுணர் கீழ்பட உயர் அமரர் மேற்பட வடியாதே உதவி கமரா பிழ முதுகுலிசே பார்த்திவன் உலகு ஏற்றிய பெருமாளே உலகு குடியேற்றிய பெருமாளே வேள்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா அடைவு உடை விடாச்சிறு பழைய துணி போர்த்தியை அரிட சுடுகாட்டிட இடுகாயம் அழியும் அளவாட்டில் உன் அமலமலர் மாப்பத அருணேசரண ஆஸ்பதம் அருள்வாயே உலகுகுடியேற்றிய பெருமாளே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் வேல்முருகா வேல்முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகிறார் பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று குடிமை மனையாட்டியும் என துவங்கும் பொது திருப்புகள் குடிமை மனையாட்டியும் அடிமையொடு கூட்டமும் குலமும் இருமாப்பு மிகுதியான குடிமை குடிப்பிறப்பின் ஒழுக்கத்துக்கு ஏற்ற மனையாட்டியும் மனைவியும் அடிமையொடு கூட்டமும் ஏவலாளர்களுடைய கூட்டமும் பிறந்த குலப்பெருமையும் இருமாப்பும் ஆணவச் செருக்கும் மிக்கு நிற்கும் கொடிய பெரு வாழ்க்கையில் இனிய பொருள் ஈட்டியே குருடுபடு மோட்டென உடல் வீழில் பொல்லாத பெரிய வாழ்க்கையில் இனிமேதோறும் பொருளை சேகரித்து குருடுபடு மோட்டென கண் தெரியாது குருடுபட்ட உடல் போல இந்த உடல் விழுந்தால் இறந்துபட்டால் அடை உடை விடா சிறு பழைய துணி போர்த்தியே அரிட இடு காயம் அடவு உடை தகுதியான உடையை விட்டு விடுத்து அதற்கு பதிலாக சிறிய பழைய துணி ஒன்றால் பிணத்தைப் போர்த்து அரிடம் கொளுத்தப்படும் தீங்குக்கு இடமான சுடுகாட்டினிடையே போடப்படுகின்ற உடல் அழியும் அளவாட்டில் உன் அமல மலர் மாப்பத அருண சரணாஸ்பதம் அருள்வாயே அழிந்து போகும் அளவாட்டில் அளவில் அளவு கூடும் காலத்தில் உன்னுடைய அமல குற்றமற்ற மலர் தாமரை மலரணைய மாப்பத சிறந்த பதவியாகிய நிலையாகிய அருண சிவந்த சரணாஸ்பதம் திருவடியாம் ஆதரவை பற்றுக்கோட்டினே அருள் புரிவாயாக அடியினோடு மா தரு மொளமொழ மொழனாச்சென விழ வேர்குலமுடு சாய அடியோடு மாதரு மாமரமாகிய விருஷம் சூர்மா மொள மொழன முறிந்து அழிந்து போகும் நிலைமை ஆச்சென ஆச்சது கூடிற்று என்று சொல்லும்படியாக அலறி கூச்சலிற்று விழ வேர் திரளுடன் தன்னுடைய வேர் போன்ற சகல அசுர கூட்டத்துடன் சாய்ந்து அழிய படை தோற்பிழ அறுவறைகள் ஆர்பழ அயில் அலகு சேப்பழ மறை நாளும் அசுரர்களின் படையெல்லாம் தோல்வி உண்டாக அரிய கிரௌஞ்சம் எழுகிரி ஆதிய மலைகள் கூச்சலிட வேலாயுதத்தின் இலைகள் கூறிய புறங்கள் அல்லது அயில் வேல் அலகு ஆயுதம் சேப்பு எழ செந்நிறம் காட்ட மறை உடைய முனி ஆட்பட முடுகு அவுணர் கீழ்ப்பட உயர் அமரர் மேற்பட வேதங்கள் நாளும் உடைய முனி கொண்ட முனிவராகிய பிரம்மன் தனது ஆணவம் அடங்கி ஆளாக அடிமைப்பட முடிகி எதிர்த்து வந்த அசுரர்கள் கீழ்ப்பட்டு வணங்க சிறந்த தேவர்கள் மேற்பட்டு விளங்க வடியாத உததி கமரா பிழ முதுகுலிச பார்த்திபன் உலகு குடியேற்றிய பெருமாளை வற்றாத கடல் கமரா கமராக நிலம் பிளப்புண்டது போல பிளவு காட்டி பிளவுபட முதுகுலிச பார்த்திபன் பழையவனும் வஜ்ரா யுதனுமான அரசன் இந்திரனுடைய புன்னுலகிலே தேவர்களை குடியேற்றி வைத்த பெருமாளே தாமரை மலரன்ன சிறந்த பதவியாகிய சிவந்த திருவடியாம் ஆதரவை பற்றுக்கோட்டினை அருள் புரிவாயாக